வணக்கம் மக்களே. என்னடா மாலை கட்டி கொண்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கு பட்டி பொங்கல்ன்ட்டு எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்போ அதனால எங்கட விட்ட நிற்கக்கூடிய லட்சுக்குட்டிக்கு வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் அந்த பொங்கல் விழாவை செய்ய போகிறோம். அதாவது அவரை வடிவா வெளிக்கெடுத்தி போட்டு பொங்கி படைச்சு அவருக்கான அந்த மரியாதையை வந்து நாங்கள் இன்றைக்கு செய்கிறதுக்கு வழிகிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு மாலை கட்டுறேன். மாலை கட்டி முடிய எல்லா ஏற்பாடையும் செய்து இன்றைக்கு அந்த பொங்கலை சிறப்பாக செய்ய போகிறோம். எனவே இந்த காணொலியில் இந்த பொங்கல் காட்சிகளை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பூவும் அப்படியே இந்த மாலைக்கு கட்டுற அந்த பச்சை இலையும் தான் இருந்தது. அப்போ ரெண்டையுமே வச்சு இந்த மாலையை கட்டுவோம்னு சொல்லி போட்டு பூவெல்லாம் மாஞ்சிட்டேன்னு பாருங்க. ஒரு மாதிரி மாலையெல்லாம் கட்டியாச்சு. கொஞ்சமும் கட்டினா மாலை ரெடி ஆகிடும். சரி, கொஞ்சமெல்லாம் கட்டி மாலையை ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, மாலை இப்படி தான் இருந்தது. கொஞ்சம் சொத்தியாக வந்துட்டுது.
இது பொங்கல் நடக்குதா தான் சொல்லுவோம்.
பானைக்குள்ளே பொங்கல் அரிசி முதல் நான் தான் போடுவேன்னு சொல்லி அடம் பிடிச்சதால ஆளை போட விட்டாச்சு. இப்போ அவள் போடுறா. அதுக்கு பிறகு அக்கா போட்டது, அதோட நானும் போட்டது. 3 பேர் போடணும்னு சொல்லி சொன்னதால் நாங்கள் 3 பேருமே இந்த பொங்கலுக்கான அரிசியை போட்டு நாங்கள். ஆரம்பத்தில் குரல் கொஞ்சம் கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ என்ன இப்படி இருக்குன்னு யோசிக்காதீங்க. அது நான் வெள்ளனையே ரெக்கார்ட் பண்ணி போட்டேன். மிச்சம் வந்து இரவுக்கு ரெக்கார்ட் பண்ணது. இரவு குளிர் தொடங்கிடுது தானே, கொஞ்சம் வீசிங் பிரச்சனை இருக்கிறதால குரல் இரவில் கொஞ்சம் அடைச்சிரும். சரி, அதை விட்டுட்டு நாங்கள் இப்போ பொங்கலை பார்ப்போம்.
தண்ணியை கொண்டு பொங்கல்.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், புதுப்பானை பொங்கல், அதில் யாதஞ்ச பொங்கல்.
அருமையா விளையாடி வாழ்ந்ததோ
பொங்கி ஊத்துது பொங்கி ஊத்துது பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சந்தோஷமாக பானை பொங்கி ஊற்றிட்டுது. இப்போ இதுக்குள்ளே சர்க்கரையும் போட்டாச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலையும் விட்டுட்டு ப்ளம்ஸ், கச்சான், ஏலக்காய் எல்லாத்தையுமே போட்டால் எங்களோட பொங்கல் தயாராகிடும். இனிமேல் அப்படியே பொங்கி இறக்கிட்டு எங்களோட லட்சுமியை சாப்பிட கொடுத்துட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த படையல் எடுத்து தண்ணிக்குள்ளே கலந்து போட்டு அவருக்கு கொடுத்தா அவர் அதை குடிப்பார். அதுக்கு பிறகு நாங்களும் சாப்பிடலாம். இந்த மாதிரி தான் எங்களோட பட்டி பொங்கல் இன்றைக்கு முடிஞ்சிருக்கு. பெரும்பாலும் மாடு வளர்க்குற எல்லாருமே இந்த பட்டி பொங்கலை வீட்டில் கொண்டாடி இருப்பீங்க. உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாடுன்றது வந்து எங்களோட வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான். இப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்குமென்று சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தமிழ்மதி.